வணக்கம் உழவன் மகடு நேயர்களே. திருமாலின் கல்யாண குணங்களில் ஆழ்ந்து இருக் இருப்பவர்கள் ஆழ்வார்கள். அப்படிப்பட்ட ஆழ்வார்கள் வைணவ நெறியை பின்பற்றி பக்தியில் சிறந்து விளங்கிய பன்னிரு ஆழ்வார்களுள் பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் ஆகிய மூவரும் முதல் ஆழ்வார்கள் என போற்றப்படுகின்றனர். அவர்களுள் பொய்கையாழ்வார் இவர் காஞ்சிபுரத்தில் திருவெக்கா என்னும் பகுதியிலுள்ள சொன்னவண்ணம் செய்த பெருமாள் கோயிலின் உள்ளே உள்ள ஒரு பொய்கையில், அதாவது குளத்தில் பிறந்தவர். இவர் திருமாலின் ஐம்படைகளில் ஒன்றாக விளங்கும் பாஞ்சசன்யம் என்ற சங்கின் அம்சமாக பிறந்தவர். பாஞ்சசன்யம் என்ற சங்கின் அம்சமாக பிறந்தவர் பொய்கையாழ்வார். இவர் முதன் முதலில் திருமாலின் பத்து அவதாரங்களையும் பாடியவர். திருமாலினுடைய பத்து அவதாரங்களையும் பாடியவர் பொய்கையாழ்வார். இப்படிப்பட்ட இவர் பாடிய பாடல்கள் நாலாயிரத்திவ்ய பிரபந்தத்தில் முதல் திருவந்தாதியாக தொகுக்கப்பட்டுள்ளது. அவ்வகையில் இப்பொழுது அவருடைய ஒரு பாடலை காண்போம் வாருங்கள். வையம் தகளியா வார்க்கடலே நெய்யாக நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராழி நீங்குகவே என்று.
வையம் தகளியா வார்க்கடலே
இந்த பாடலின் பொருளை சுவைப்போம் வாருங்கள். திருமாலே, இந்த உலகத்தையே நான் அகல் விளக்காக அமைத்து உலகத்தை வளைத்து நிற்கும் கடல் நீரை, உலகத்தை சுற்றிலும் மூன்று பக்கம் நீரால் சூழ்ந்த அந்த கடல் நீரை அவ்விளக்கிற்கு, இந்த உலகமாகிய விளக்கிற்கு நெய்யாக வார்த்து உலகிற்கு ஒளி தரும் கதிரவனை அவ்விளக்கின் சுடராக பொருத்தி, தீபமாக பொருத்தி சுதர்சனம் என்ற சக்கரத்தை கையில் ஏந்திய உம்முடைய திருவடிக்கு என் சொல் மாலையை சூட்டுகின்றேன். அதனால் நீ எனக்கு என்ன செய்ய வேண்டும்? துன்பக்கடலிலிருந்து என்னை விடுவிப்பாக. எந்த விடுவிப்பாயாக? எந்த துன்பக்கடல்? இந்த உலகம் என்ற மாயையில் இருந்து விடுபட்டு உன்னையே வணங்க வேண்டும் என்று வேண்டுகின்றார் பொய்கையாழ்வார். இவ்வளவிலே தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.